வணக்கம் மக்களே! நாம இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, பல நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தீங்க. நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். நான் இந்த ஆசிரியர் வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாமா? அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருந்தீங்களா, நீங்க ஒரு ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுருக்காங்க. அந்த ஸ்கூல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆசிரியர் வேலை மட்டும் கிடையாது. அது இல்லாத ஆசிரியர் இல்லாத போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மொத்தம் 14, 15 வேகன்சி இருக்குது. அப்ப கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன். அதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நீங்க போஸ்ட் மூலியமா அனுப்ப தேவையில்ல. நீங்க இமெயில் மூலியமாவே அனுப்புனா போதும். நீங்க காசு ரூ. 1 கூட செலவு பண்ணாம உங்களோட நீங்க ஆல்ரெடி ரெஸ்யூம்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. அந்த ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா, மெயில் ஐடிக்கு நான் சொல்லக்கூடிய மெயில் ஐடிக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா முடிஞ்சுது. உங்கள அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு கூப்பிட்டாங்கன்னா, நீங்க இன்டர்வியூ போய் அட்டெண்ட் பண்ணுங்க. ரூ. 1 கூட செலவு கிடையாது. அதனால தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா, எலிஜிபிள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. சரி, இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்ல பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. முக்கியமான பதவிங்க. இது தலைமை ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் அவங்க சொல்ல கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண தேவையில்ல, டிஆர்பியும் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன குவாலிஃபிகேஷன் வேணாலும் வச்சிருங்க. அதுவும் இந்த குவாலிஃபிகேஷன் டீச்சிங்ல இல்லை, அதுக்கு நீங்க கம்பல்சரி பிஎட் படிச்சிருக்கணும். எப்படியும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிளஸ் பிஎட் இல்லை எம்பிஎல் இந்த மாதிரி இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் யார் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த டெட் எக்ஸாமு இதெல்லாம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. அடுத்த வேகன்சி நாம் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா English, Tamil, maths, Hindi, science, social science இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 வேகன்சி இருக்குது. இதுக்கு என்ன படிச்சிருக்குன்னா தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் நீங்கள் படிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கணும். மேக்ஸு, சயின்ஸு இதெல்லாம் ரிலேட்டடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தா போதும். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்குன்னு தேவையில்ல. அப்படி படிச்சிருந்தா நீங்கள் விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது கம்பல்சரி கிடையாது. நான் சொல்றேன், உங்களுக்கு முன்னுரிமை வேணும்னா நீங்க இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை, இல்லைனாலும் நீங்க தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பிடி டீச்சரும் மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி இருக்குது. சரி, இந்த பிடி டீச்சருக்கு என்ன படிச்சிருக்குன்னா நீங்க பிபிஇடி அப்படின்னா எம்பிஇடி இதில் ரெண்டுல எது வேணாலும் படிச்சிருக்கலாம். கிராஜுவேட் இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் நீங்க ரெண்டுல எது வேணாலும் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. இது வரைக்கும் நாம டீச்சிங் லைன்ல பார்த்தோம். அடுத்து நான் டீச்சிங் லைன் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறேன். அது என்னன்னு பார்த்தீங்களா, ஆபீஸ்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம், டீச்சிங் ரிலேட்டடா தலைமை ஆசிரியர் பார்த்துக்குவாங்க. நிர்வாகம் ரிலேட்டடா ஏஓன்னு சொல்லுவாங்க பாருங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குவாங்க. இந்த பஸ்ஸு ரெடி பண்றது, இந்த டிரைவருங்க யார் வராங்க, என்ன சம்பளம் போடுறது, இந்த அக்கௌண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கீழே வரும். அதனால ஏஓ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அக்கௌண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட் ஆஃபீஸரு, இது ஸ்கூல் ரிலேட்டடா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க எங்கேயாவது ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ ஒர்க் பண்ணிருக்கலாம், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற டீச்சரா கூட ஒர்க் பண்ணிருக்கலாம். இப்போ நீங்க ஏஓ போறதுக்கு உங்களுக்கு விருப்பமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். அடுத்து அக்கௌண்ட் ஆஃபீஸர், இதுக்கு நீங்க பிகாம் படிச்சிருக்கலாம். படிச்சுட்டு நீங்க எங்கேயாவது அக்கௌண்ட் ரிலேட்டடா ஒர்க் பண்ணிருக்கலாம். ஒரு ஸ்கூல்ல இருந்து நீங்க இன்னொரு ஸ்கூலுக்கு அதிக சம்பளம் கொடுக்கும்போது நீங்க சேஞ்ச் ஆகலாம். அப்படிங்கும்போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IT system. எப்படியும் ஒரு ஸ்கூல்னா அதுல கம்ப்யூட்டர் இருக்கும், நிர்வாகங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமா இருக்கட்டும் எல்லாம் போடுறதுக்கு இப்போ எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு, எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அதை மெயின்டைன் பண்றதுக்கு IT system அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு சிஸ்டம் ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பிளஸ் நெட்வொர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ் ஆபீஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு எம்எஸ் ஆபீஸ்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்எஸ் ஆபீஸ் மட்டும் கிடையாதுங்க, போட்டோஷாப்பும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு விளம்பரமா இருக்கட்டும், ஏதாவது கொஸ்டின் பேப்பர் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்றது, போஸ்ட் ரெடி பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு போட்டோஷாப் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் ஹேண்ட்லிங் பண்ண தெரியும்னா, எம்எஸ் ஆபீஸ் உங்களுக்கு தெரியும்னா, நெட்வொர்க் தெரியும்னா, போட்டோஷாப்பும் உங்களுக்கு தெரியும்னா, அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாப் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கு அசிஸ்டன்ட் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க எந்த குவாலிஃபிகேஷன்ல இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம என்னென்ன போஸ்டிங் சொல்லி பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எல்லா ஜாபையும் பொறுத்த வரைக்கும் குட் இங்கிலீஷ் லாங்குவேஜ், உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேச தெரியணும். அதே மாதிரி ரைட்டிங் ஸ்கில் உங்களுக்கு இருக்கணும். இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்டிங் ஸ்கில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் பேசணும், அதை எழுத தெரியணும். அடுத்து பாருங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட் கேட்டிருக்காங்க. இந்த ஜாப் எல்லா ஜாபுமே இன்ஜினியரிங் கிராஜுவேட்டும் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் கிராஜுவேட்ல விண்ணப்பிக்கலாம். பட் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க இன்ஜினியரோ இல்ல எம்இஓ இல்ல பிஏ படிச்சுட்டு வித் அதோட பிஎட் கம்பல்சரி படிச்சிருந்தா இந்த ஜாப்க்கே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எம்பிஏவும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். எம்பிஏ வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு போஸ்டிங் நல்ல வாய்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமையும். இதெல்லாம் கிடைச்சுன்னா உங்களுக்கு நல்ல லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணீங்களா அடுத்தடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நாம தான் ஒரு வாய்ப்பை தேடி போகணும். நம்மளை தேடி வரும்போது நாம அதை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு நாம போயிடணும்.
அடுத்து பாருங்க, நீங்க மெயில் அனுப்பும்போது நீங்க உங்களுடைய ரெசியூமே மெயில் பண்ண போறீங்க. அந்த மெயிலில் நீங்க என்ன சென்ட் பண்ணணும்னா என்ன போஸ்ட்டுக்கு நீங்க விண்ணப்பிக்கிறீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்ல போட்டு நீங்க மெயில் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இவ்வளோ நம்ம பார்த்துட்டோம். சம்பளம் எவ்வளோ நமக்கு இத்தனை போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் எவ்வளோன்னா போஸ்டிங் வைஸ் உங்களுக்கு சம்பளம் மாறுபடும். அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்றதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா தலைமை ஆசிரியர் இருக்கும்போது கொஞ்சம் சம்பளம் அதிகமாக இருக்கும். டிஜிடிங்கும் போது உங்களுக்கு அதிக ரிலேட்டடாக சம்பளம் இருக்கும். அதே மாதிரி ஏஓ இந்த மாதிரி அக்கௌண்ட் ஆஃபீஸரு அது அதுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு சம்பளம் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல தான் உங்களுக்கு தெரியும். எந்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும்னா hr.creason@gmail.com இதுக்கு நீங்கள் உங்களுடைய ரெசியூம் அனுப்பணும். ரெசியூமில் உங்களுடைய ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8300624767. இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரி, இது வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டோம். எந்த ஸ்கூல், இந்த ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்களா, கிரீசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, பண்ணவிலை, மேன்கோடு, திக்னம் கோடு போஸ்ட்டு. அதே மாதிரி இந்த எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. பின்கோடு பார்த்தீங்கன்னா 629804. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோடு கோடுன்னு இருக்குது. இது ப்ரொனவுன்சியேஷன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருதான்னு தெரியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். மேலே இந்த இடத்துல கொடுக்குறேன் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க அட்ரஸ். அதே மாதிரி மெயில் ஐடி நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். இந்த இடத்துல நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி விண்ணப்பிச்சிருங்க.
நாம் இது வரைக்கும் போஸ்டில் அனுப்பி நிறைய செலவு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஜாப்க்கு நீங்கள் மெயில் மட்டும் அனுப்பினால் போதும், இதுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் எப்படி ஒருத்தருக்கு மெயில் அனுப்புவீங்களோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி விடுங்க. இதுதான் ப்ரொசீஜரு. நீங்கள் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. இந்த மாதிரி வாய்ப்பு மறுபடியும் எப்போ கிடைக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.